வணக்கம் குழந்தைகளா. இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு எண்ணும் எழுத்தில் அணில் தின்ற கொய்யா. அந்த பாடத்தில் இடையின எழுத்துக்களை பார்க்க போகிறோம். இடையின எழுத்துக்கள்லாம் எது எது, அந்த எழுத்துக்கள் வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடையினம் அப்படின்னாலே இ, இர், இல், இவ், இழ், இழ் இந்த ஆறு எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம், இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடையின எழுத்துக்களை வரக்கூடிய வார்த்தைகள்னு பார்த்தா நாய், நா இ நாய், கோ இ யா கொய்யா. இந்த ஈ அப்படிங்கிறது இடையின எழுத்து. இளநீர், இ ள நீ இர் இளநீர். மோ இர் மோர். இந்த இர் இந்த இர் அப்படிங்கிற எழுத்து இடையின எழுத்து. அடுத்து முயல், மு ய இல் முயல். அ நி இல் அணில். இந்த இல் அப்படிங்கிறது இடையின எழுத்து. செவ்வந்தி, சே இவ் வ இன் தி செவ்வந்தி. செவ்வாழை, சே இவ் வா ழை செவ்வாழை. கூழ், கு இல் கூழ். கேழ்வரகு, கே இல் வ ர கு கேழ்வரகு. இந்த இல் அப்படிங்கிறது இடையின எழுத்து. எள்ளு செடி, ஏ இல் லு இச் சே டி எள்ளு செடி. வெள்ளரி, வே இல் ல ரி வெள்ளரி. இந்த இல் அப்படிங்கிற எழுத்து இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா திரும்ப இ இர் இல் இவ் இள் இழ்.